வணக்கம். கேபி பார்க் சமீபத்தில் லிஃப்டில் ஒரு வயோதிகர் தவறி விழுந்து இறந்ததை செய்திகளில் பார்த்துருப்போம். நம்ம Arappor சார்பாக தன்னார்வலர்களுமே சென்னை முழுசும் இருக்கக்கூடிய இந்த நகர்ப்புற வாழிட மேம்பாட்டு வாரியம் சார்பாக கட்டப்பட்டு மக்கள் பயன்பாடுக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய அந்த தொகுப்பு குடியிருப்புகள் அதை அப்பப்போ கலாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் மறக்க முடியாத ஒரு இடம் இந்த கேபி பார்க். இந்த கேபி பார்க்கில் ஏற்கனவே அதை பற்றி படம்லாம் வந்தது, மாவீரன் படம்லாம் பார்த்துருப்பீங்க. பேட்ச் ஒர்க் சொல்லப்போனால் திமுக அரசு இன்னமும் இந்த கேபி பார்க்கில் பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத நாம் சொல்ல வேணாம். அந்த மக்கள் பேசுனதை நீங்கள் கேளுங்க.
கீழே போய் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு பார்த்தாக்கா இறங்கி போக முடியல, ஏறி வர முடியல. அதை கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த சுற்றுப்புறம்லாம் சுத்தமாகவே இல்லை. ஜன்னல் திறந்து வைக்க ஒரு காற்று வசதி கிடையாது. நான் ஒரு ஃபோன் இது பண்ணுறதுக்கு வழி கிடையாது. அந்த மாதிரியா இருக்குது.
ஃபோன் பண்ண ரிங் இது நெட்வொர்க் கிடைக்கலையா?
ஃபோன் பண்ண முடியல. ஒரு
ஃபுல்லா அடைஞ்சே இருக்கு.
ஜன்னல் ஜன்னலை திறந்து வைக்க முடியல. திறந்தா மேலேருந்து கீழே கொட்ட கொட்டுறாங்க. திறந்து விட்டாலும் ஒரே அது ஒரு கொசு வந்து மொக்கிது. எல்லாம் ஜன்னலாம் சாத்தி வச்சிருக்கு. முடியாத படுத்துக்கு வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னாலும் என்னால் ஏற முடியல. லிஃப்ட்டும் சரியில்லை. பாதி வழி நின்று போயிடுது, ரிப்பேர் ஆகிடுது. சரி, அது உள்ளே போகிறதோட படிக்கட்டு ஒன்று ஒன்றா ஏறி வந்துடலாம்.
நீங்க கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கீங்களா?
ஏற்கனவே சொன்னோம், பண்ணலை.
சரி பண்ணலையா?
ஏறி வந்து 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஏந்த முடிய மாட்டேங்குது. அது மாதிரி இருக்குது. எனக்கு நடுமுதுகு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்குது. முதுகும் கீழே இறங்கி நடந்து போக முடியாது என்னால்.
கரண்ட்லாம் இருக்கா? அடிக்கடி கேபிள்
கரண்டெல்லாம் இருக்குதுமா, கரண்டெல்லாம் இருக்குது. தண்ணிக்கு எந்த குறையும் இல்லை. நல்லபடியாக தண்ணியெல்லாம் வருது. இந்த வீட்டு பிரச்சனையே முடிச்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. சுத்தப்புறம் சுத்தமாக இருந்தால் பரவாயில்ல.
ம். அது கிளீனா
ஒரு நாலு மனுஷால் மதிச்சு வர்றதுக்கு இல்லை.
ஆ.
எங்கே போகிறது? நம்ம இல்லாதவங்க நம்ம எங்கே வீடு வாடகை போய் வெளியில் இருக்க முடியுமா?
ம். ம்.
அதனால இதுவே மடங்கி கிடக்கிறதாகுது.
இந்த செவுரு பார்த்தீங்கன்னா அப்படியே உளுந்து உளுந்து கொட்டுதுங்கம்மா. தண்ணி பட்டாலும் சரி, சும்மா நடந்தாலே பொத்துன்னு விழுது. நேற்று சனிக்கிழமை மழை வந்தது. வரும்போது லைட்டாக ஒரு கொஞ்சம் செவுரு விழுந்தது. எங்கள் பையன் கூப்பிட்டு, அம்மா எங்கள் வாமான்னு சொல்லி கூப்பிட்டான். என்னன்னு போய் பார்த்தா, திபர்மா மேலே செவுரு விழுது அப்படின்ட்டுன்னு. என்னடா பண்ணுறது, அது அப்படிதான் கொட்டின்னு இருக்குது, எதுவும் வந்து ஸ்டடி எடுக்க மாட்டாங்கன்னு பையன்கிட்ட சொல்லின்னு இருந்தேன். இதுமாரி வந்து பூசிட்டு போனாங்க, திருப்பி இப்படி தான் ஆகுது.
ம்.
இருக்கிறதுக்கே பயமா இருக்குது. இதில் ஃபுல் மிஷின் பக்கத்துலேயும் அப்படிதான் இருக்குது. யார் வந்தாலும் என்ன இப்படி வச்சுருக்கீங்களே, இப்படி வச்சுருக்கீங்களே வீடு இப்படி தான் சொல்றாங்க. போயிட்டு ஆஃபீஸில் போய் சொன்னா ஃபோட்டோ பிடிச்சி எதுனுன்றாங்க. நான் வேறு லேடிஸ் தான் இருக்கிறேன், என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்குது. நான் எந்த செல்லத்துல நான் ஃபோட்டோ பிடிச்சி காட்டுறது?
ம்.
லிஃப்ட்டுலாம் ஒழுங்கா வேலை செய்யாதா?
லிஃப்ட்டு இங்கே ஒன்றும் இல்லைம்மா. அண்ணான் சைடு ஒன்றும் இல்லை, இன்னான் சைடு ஒன்றும் இல்லை. ரெண்டு லிஃப்ட்டும் இங்கே ஒர்க் ஆகலை.
ம்.
லிஃப்ட் இல்லாத ரொம்ப கஷ்டமா இருக்குது. எது இருந்தாலும் வந்து சட்டுன்னு பார்க்க மாட்றாங்க. எதுனா எர்த்து அடிக்குதுன்றாங்க, இல்லை நின்று போயிடுது, போயினே இருக்குது, அப்படியே ஸ்டக்காகி ஸ்டக்காகி நிற்குது. இல்லைன்னா ஒரே வாட்டியே போய் டம்முன்னு ஆகுது. இப்படி இருக்குது.
பார் மண்ணு. நாங்களும் சொல்லி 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 வாடகை கட்டசெல்லாம் போய் சொல்கிறோம். இதை வந்து அந்த இந்திக்காரங்க வந்து சும்மா தடவிட்டு போயிடுறாங்க. இந்த பார், இதெல்லாம் கொட்டுது. ஒரு டெய்லியும் மண்ணு பெருக்கி வாரி கொட்டுற வேலை தான் எங்களுக்கு. நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம் ஆஃபீஸில். அந்த நேரத்துக்கு வராங்க, கலவை எடுத்துன்னு வராங்க, பாண்டில் தடவிட்டு போயிடுறாங்க. இந்த மீண்டை பாரு, அங்கெல்லாம் டெய்லியும் பெருக்கி வாரி கொட்டுறது தான் மண்ணு. நாங்கள் எவ்வளோ தான் பார்க்கறது சொல்லு பார்க்கலாம். அந்த ஹவுசிங் போர்டு சூப்பராக இருந்தது, இடிச்சா கூட இடிக்கல. இது வந்ததுலேருந்து ரொம்ப துன்பமாகுது. ஓதம் வந்துடுது, மழை வந்தா கொட்டுது. அப்படியோ ஒரு ஆணி வச்சு ஒரு போட்டா மாட்ட முடியல, எல்லாம் கட்டி போட்டு கிடக்குது போட்டாங்கெல்லாம். ஒன்று கூட மாட்ட முடியல. இது சுத்தீரி அங்கன்னாக்கா ஹவுசிங் போர்டில் சுத்தீரி அடிச்சு நல்லா மாட்டிடணும் போட்டாங்க. எதுவுமே இப்போ ஒன்றையும் செய்ய முடியல இந்த ஹவுசிங் போர்டில். அது நம்மளுக்கு ஆகுதுன்னு பொறுத்து பொறுத்து போனால் நாங்களும் போய் சொல்லிட்டு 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 வரோம், இதுவாக மாட்டுறது. அது கொட்டிக்கு தான். நீ பாக்குறீங்களே பாரு எப்படி பூசிட்டு போய்க்கிறாங்க, அது மேலே எப்படி வெடிச்சு வெடிப்பு விடுது பாரு. இந்த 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 வாசிப்படி எப்படி இருக்குது நீயா பாரு. இதை எடு, லைனா எடு, இதை எடு பாரு. இந்த கையை விட்டா போகுது தெரியுதா? இந்த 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 அருவுக்காலு, இந்த இந்த வாசக்காலு எப்படி இருக்குது பாரு. இதை எடுமா, நெட்டா எடு. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாங்குமா? ஒரு வருஷம் கூட தாங்காது பழுகுது பாரு. எப்படி இருக்குது பாரு. பாரு பேந்துக்குன்னு வந்துடும் பழுகுது பாரு, தெரியுதா?
ம்.
அப்படியே பேந்துக்குன்னு. அட நாங்க ரெண்டு பேரா இருக்கோம் பாக்குறோம். ஒரு குழந்தை குட்டி வச்சிருந்தோம்னா என்ன கதி ஆகுறது சொல்லு பார்க்கலாம். நாங்க ரெண்டு பேரா இருக்கோம், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம். அந்த நேரத்துக்கு வராங்க, சொல்ற நேரத்துக்கு அது கூட சொல்லி இது ஆகி போச்சு. ஒரு வருஷமா வந்து என்ன ஏதுன்னு பார்க்கல. தண்ணி வருதுமா, ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வருது. அதான் சண்டை போய் சொன்னோம்னா அப்புறமா விடுறாங்க. தண்ணிலாம் வருது, இல்லைன்னு சொல்ல முடியாது, தண்ணி வருது.
லிஃப்ட் சரியா இயங்கலை, அதுல தவறி விழுந்து ஒருத்தர் இறந்தாருன்னு செய்தி பார்த்தோம். ஆனா இன்னமும் அங்க லிஃப்ட் பிரச்சனை இருக்கு. அதே போல அங்க இருக்கக்கூடிய சுத்தம், சுகாதாரம், இது போல பல அடிப்படை கட்டமைப்புகள் கூட அங்க இன்னமும் கேள்விக்குறியா இருக்கு. அதிமுக காலத்துல கட்டப்பட்டுச்சு. தாமோ அன்பரசன் அவருடைய அமைச்சர் என்ன சொன்னாரு? ஐஐடி வந்தோன்னா அங்க நடவடிக்கை எடுத்துருவோம்னாரு. ஒவ்வொரு நிமிடமும் அந்த மக்கள் ஒரு பயத்தோட வாழ்றாங்க.
அங்க இருக்கக்கூடிய மக்களை நீங்க அணுகி அவங்க குரல்களை கூட கேட்கறதுக்கு தயாரா இல்லை. இது நாம சொல்லலை, அந்த மக்களே சொல்லுவாங்க. அந்த மக்கள்கிட்ட நாமளும் அப்பப்போ போய் பார்த்து அவங்களுக்கான புகார்களை கொடுக்குறோம். புகார் எங்க கொடுக்கறதுனே தெரியல. புகார் கொடுத்தா வர்றேன் வர்றேன்னு சொல்றாங்க, வர்றதில்லை அப்படின்னு நிறைய சொல்றாங்க. அப்போ திமுக அரசு அதிமுக காலகட்டத்துல இந்த தரம் குறைந்து கட்டப்பட்டதுக்கு ஆதரவா இருக்கா? அந்த தரம் குறைந்து கட்டப்பட்டதுக்கு, ஏன்னா ஐஐடி ரிப்போர்ட்டே தானே சொல்லுது, தரம் குறைந்தா மீட்டப் ஆகல, சரியா பண்ணலன்னு. அப்ப நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? இன்னொரு பக்கம் அந்த குடியிருப்பகங்களை மக்களை கொண்டு போய் அங்க அமர்த்துவதற்கான வேலைகளும் நடக்கிறத பார்க்கணும். அமைச்சர் தாமோ அன்பரசன், நீங்க அந்த வீட்டுல ஒரு நாள் இருப்பீங்களா? இல்ல இந்த வீடுகளை கட்டுறதுக்கு என்ஜினியர்ஸ், சொல்லப்போனா ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் சீஃபா இருக்கிறாங்க. நீங்க அந்த வீட்டுல தங்குவீங்களா? அரசு குடியிருப்பகத்துல அரசு ஊழியர்கள் நீங்க தங்குறீங்கல்ல, அரசு ஊழியர்களான உங்களுக்கெல்லாம் அரசு வீடு கட்டி கொடுக்குதில்ல, அந்த வீடுகள் இது போல தரமற்று இருந்ததுன்னா நீங்க இருப்பீங்களா? ஆனா எங்க மக்களுக்கு மட்டும் இது போல மோசமான குடியிருப்பகத்துல வாழ வச்சுக்கிட்டு அந்த மக்களோட குரல்களை இப்பவாவது கேட்டு அதுக்கான தீர்வு நோக்கி நகர்த்துங்க. ஏற்கனவே இருந்த அடுக்குகள் 2 அடுக்கு 3 அடுக்கு இருந்ததுலலாம் நல்லா தான் இருந்தது. இந்த மக்களே சொல்றாங்க, நாங்க அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தோம். இங்க 9 மாடி 10 மாடி 11 மாடின்னு கொண்டு வந்து எங்களை வாரத்துக்கு ஒரு முறை தான் நாங்கள் இறங்க முடியுது, லிஃப்ட் பிரச்சனை இருக்கு, அடிப்படை தேவைகளுக்கு மேலே கொண்டு வர முடியல அப்படின்னு பல புகார்களை அங்க மக்கள் குமுறுவதை நம்ம பார்க்க முடியுது. நீங்களுமே அந்த மக்களோட குரல்களை இப்போ கேளுங்க. இதற்கு பிறகாவது இந்த திமுக அரசு செவி சாய்க்கும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?